பிரதமர் நாற்காலியில் modi யின் நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் பத்திரங்களின் மூலமாக modi யும் பாஜகவும் எவ்வளவு கோடிகளை கொள்ளையடித்தார்கள் என்கிற பட்டியலை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அதுல முதல்ல பார்த்த நான் செய்தி நடுங்கி போயிட்டேன். என்ன தெரியுமா? அதாவது மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பிரதமர் நாற்காலியில் modi யின் நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் பத்திரங்களின் மூலமாக modi யும் பாஜகவும் எவ்வளவு கோடிகளை கொள்ளையடித்தார்கள் என்கிற பட்டியலை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அதுல முதல்ல பார்த்த நான் செய்தி நடுங்கி போயிட்டேன். என்ன தெரியுமா? அதாவது பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஹப் பவர் கம்பெனி என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திடமிருந்து modi பணத்தை பெற்றிருக்கிறார். தேர்தல் பத்திரம் மூலமாக பணத்தை பெற்றிருக்கிறார். அதுவும் எப்போது தெரியுமா? புல்வாமா தாக்குதல் நடைபெற்று சில மாதங்களுக்கு பிறகு இந்தியாவே இந்திய ராணுவ வீரர்களை அவர்களுடைய தியாகங்களை எண்ணி விம்மிக் கொண்டிருந்த நேரத்தில் modi பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய நிறுவனத்திடமிருந்து தேர்தல் பத்திரம் மூலமாக பணம் பெற்றிருக்கிறார் என்கிற தகவல் தேர்தல் ஆணையம் மூலமாக வெளியிட்டிருக்கிறது. அடுத்த செய்தி இன்னும் பதற வைக்கும் உங்களை. அதாவது கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஒரு கம்பெனியினுடைய பெயர் இந்திய மக்களால் அதிகமாக உச்சரிக்கப்பட்டது. அந்த கம்பெனியினுடைய பெயர் எது? Serum Institute. இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திடமிருந்து modi யினுடைய கட்சிக்காக 53 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்டதற்காக modi சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்கு என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? உலகமெங்கிலும் கோவாக்சின் என்று சொல்லக்கூடிய தடுப்பூசி பிரபலமாகி கொண்டிருந்த நேரத்தில் சீரம் இன்ஸ்டிடியூட் தயாரித்த தடுப்பூசி மட்டுமே இந்தியாவில் விற்றால் போதும், அதை இந்திய மக்கள் வாங்கினால் போதும் என்கிற முடிவுக்கு modi யும் RSS சேர்ந்து ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்தார்கள். அது எதற்காக என்றால், கொரோனா வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீரம் இன்ஸ்டிடியூட் modi க்கு 50 கோடி ரூபாய் கொடுத்தார்கள் என்பதற்காக அவர்களே இந்த வேக்சினை தயாரிக்கலாம் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், முதல்ல பணத்தை புடுங்கினாங்க.
உலகமெங்கிலும் கொரோனா வேக்சின் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கும்போது modi பணத்தை வாங்கினார் என்பது கூடுதல் செய்தி. அடுத்ததாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த மார்டின் என்று சொல்லக்கூடிய நபர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? லாட்ரி மார்டின் அப்படின்னா யார் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவருடைய ஃபியூச்சர் கேமிங் என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, அதுல 2019 ஒரு மிகப்பெரிய ரெய்டு நடத்துறாங்க. மோடியினுடைய இடியும் ஐடியும் சேர்ந்து ஒரு பெரிய ரெய்டு நடத்தியுடைய முடிவுல என்ன, 430 கோடி ரூபாய் முறைகேடாக சம்பாதித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி அந்த கம்பெனி இனிமேலா செயல்படாது அப்படிங்கிற முடிவுகள்லாம் வர்றாங்க. இந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, மார்டினுடைய கம்பெனி சில நூறு கோடிகளை மோடியினுடைய கட்சிக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுக்கிறார்கள். மார்டினுடைய கம்பெனி உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, modi தட்டி கொடுக்கிறார், நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு, நீ தான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டியே, நீ கிளம்பு அப்படின்னு. மார்டின் என்று சொல்லக்கூடிய நபர் இன்றைக்கு bjpக்கு கூடுதலாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி கொடுத்தவர்களில் மிக முக்கியமானவராக இருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஆந்திராவிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய பெயர் அப்படிங்கிறது மேகா என்று சொல்லப்படுகிறது. இந்த மேகா என்று சொல்லக்கூடிய கம்பெனியில கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு அக்டோபர் மாதம் ஒரு மிகப்பெரிய ரெய்டு நடக்குது. இந்த ரெய்டு நடக்கும்போது பல கோடிகள் முறைகேடாக இவங்க சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வருது, அரசல் புரசலா வருது. அதன் பிறகு பார்த்தா இந்த மேகா கம்பெனி மீது எந்த நடவடிக்கையும் இல்லை, ரெய்டு போச்சு, அவ்வளவுதான், ஏதோ ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு மோடியினுடைய ஊடகங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதனை வழக்கமா சொல்லிட்டு இருக்குது. ஆனா அந்த கம்பெனி மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த பதில் இல்லை. இப்போ இந்த மேகா என்று சொல்லக்கூடிய இரண்டு ரெட்டிகள் இதனுடைய வந்து தலைவர்களாக இருக்கிறார்கள். அந்த கம்பெனி கிட்ட இருந்து சில கோடிகள் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜகவிற்கு போயிருக்கு, கட்சி நிதியாக போயிருக்கு. இந்த மேகா நிறுவனத்திற்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, மங்கோலியா அப்படிங்கிற ஒரு இடத்துல எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம் அவங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது, நீ அதை பண்ணிக்கோ. அதுவும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா மும்பை தானேக்கு இடையில் ரயில் போக்குவரத்து, அதற்கான டெண்டர் நீ வச்சுக்கோ. இது நிகழ்ந்திருக்கிறது. இன்னொரு கூடுதலான டிஎல்எம் என்று சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் நிறுவனம், இவன் வந்து 25 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான். இந்த நிறுவனத்தோட தான் நீங்க பிரியங்கா காந்தியினுடைய கணவராக இருக்கக்கூடிய ராபர்ட் வதேராவை தொடர்புபடுத்தி அவரை தூக்கி உள்ள போட போறோம், ராபர்ட் வதேரா அது செஞ்சார் இது செஞ்சாருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டிஎல்எம் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் 25 கோடி ரூபாய் மோடியினுடைய கட்சிக்கு கொடுத்திருக்கிறது. டிஎல்எம் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் பரிசுத்தமானதாக மாறிவிட்டது. இப்படி ஏராளமான நிறுவனங்களிடமிருந்து கோடிக்கணக்கான பணம். கூடுதலாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் அதை மறக்க மாட்டார்கள். ஏனென்றால் 10 மனிதர்கள் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தூத்துக்குடியில் நடந்தது இல்லையா? வேதாந்தா என்று சொல்லக்கூடிய பெரும் நிறுவனம் பெரும் முதலாளிகளுக்காக இங்கே எடப்பாடி என்ன சொன்னார், நான் படுத்துட்டு இருந்தேன் எனக்கு தெரியாது, யாரா சுட்டு கொன்னாங்க, எங்கள் மக்களை யார் சுட்டுக் கொன்றார்கள்? எங்கள் மக்கள் என்ன செய்தார்கள்? அந்த மண்ணை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அந்த மண்ணை நாசம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, அந்த கம்பெனியை இழுத்து மூடி என்று போராடியதற்காக சுட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த தூத்துக்குடி வேதாந்தா கிட்ட இருந்து பல நூறு கோடி ரூபாயை மோடியும் மோடியினுடைய பாஜகவும் தேர்தல் பத்திரம் மூலமாக பெற்றிருக்கிறது. நாம் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், இந்த சம்பவங்கள் எல்லாம் வெளியே வருது அப்படின்னா அதோட பாஜக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி, அதுல எந்த modi வீழ்ந்து விட்டார் அப்படிங்கிறதா உண்மை. சரியா? இதுல நீங்க பார்க்கணும், ஒரு 30 நிறுவனங்கள் இப்ப முதற்கட்ட பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. இந்த 30 நிறுவனங்கள்ல 14 நிறுவனங்கள் எப்படி பணம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, Modi IT raid, ED raid விட்டு அதன் மூலமாக பயந்து இவர்கள் பிழைத்தால் போதும்னு சொல்லிட்டு பல நூறு கோடிகளை பாஜகவிற்கு வாரி இறைத்து கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு கேடுகட்ட கட்சி! உலகில இப்படி ஒரு கட்சி இருக்குமா? உலக வரலாற்றுல இப்படி ஒரு கட்சியை நீங்கள் பார்க்க முடியுமா? எவ்வளவு கோடிகளை, இல்லையா? அதாவது சட்டத்திற்கு புறம்பாக சம்பாதித்தார் மார்டின் அப்படின்னு சொல்லி கொட்டை இடத்துல இதே modi அடிமை ஊடகங்கள் சொல்லுது. கொஞ்ச நாள் பார்த்தா அவன் நல்லவனா மாறிடுறான். எப்படி நல்லவனா மாறுறான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, இல்லையா? மோடியினுடைய கரங்கள் பற்றினால் அவர்கள் நல்லவர்களாகி விடுவார்கள். இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கூடுதலாக ஒரு செய்தி பிரசாந்த் பூஷன் மாதிரியான அவர்கள் எல்லாம் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில இடங்கள்ல வீழ்ச்சி, சில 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 அதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது, அதையும் சரி செய்யணும் அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தேர்தல் பத்திரங்களுடைய எண்கள் உடனடியாக பிரசுரம் செய்ய வேண்டும். சீல் வைக்கப்பட்ட கவர்ல சில ரகசியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் தேர்தல் ஆணையத்தினுடைய பக்கத்தில் வெளியிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறது. வரக்கூடிய திங்கட்கிழமைக்குள்ள அது எல்லாத்தையும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு சிறு பட்டியல் தான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். பெரும் ஊழல் பட்டியல் வரவிருக்கிறது. modi ஆட்சிக்கு முடிவு கட்ட இந்திய நாடு காத்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.